புராதன பொதுவுடைமை சமூகத்தில் வேட்டையாடி கால் வைத்து கறி தின்ன மனுஷன் ஆத்தங்கரையோரமாக குத்த வச்சு விவசாயம் பண்ணதால் உபரி உருவாக அதை எங்கிட்டிருந்தோ அந்த பிக்காளிங்க ஆட்டையை போட விவசாய பெருங்குடி கூட்டத்தில் சலசலப்பு உண்டாகி உபரியை பாதுகாக்க இராணுவமும் ஆயுதங்களை உற்பத்தி செய்கிறதுக்கு கொல்லனும் சோத்துக்கு பங்கம் வராமல் இருக்க ஒரு டீம் விவசாயத்தையும் கவனிச்சுக்கிட்டாங்கன்னு பார்த்தோம். இந்த வேலை பிரிவினைகளால் உற்பத்தி குறைஞ்சி போய் சோத்துக்கு கஷ்டப்படுற சூழ்நிலை வருது. உற்பத்தி கருவிகள் டெவலப் ஆனாலும் உற்பத்தி சக்தியான மனுஷன் ஷார்ட்டேஜ் ஆனதால் அடிமைகளை தேடி ஒரு டீம் மலையை தாண்டி ஆற்று பக்கம் போகிறாங்க. அங்கிட்டு ஒரு ஃபைட் சீனு. ஃபைட்டோட முடிவில் தோற்று போனவங்க கழுத்தில் சங்கிலியை மாட்டி தர தரன்னு இழுத்துட்டு வந்து காடு கழனியில் போட்டு அடிக்கிறாங்க. ஏன் பாவம் அடிக்கணும்? அன்பான நாலு வார்த்தை சொல்லி 3 வேளை சோத்தை கொடுத்து 2 ஷிஃப்ட் வேலை செய்ய சொல்லலாம்ல. அடிமைகளோடு சேர்ந்து அவங்கள கூட்டிகிட்டு வந்தவங்களும் பட்டினி கிடந்து பரலோகம் போய் சேர வேண்டியதுதான். நீ சும்மா அறியா. சொன்னால் கொஞ்சம் கொச்சையாக தான் தெரியும். பட் வேறு உதாரணம் சிக்கல மக்களே. காத்தால எரும மாட்டு தொழுவத்தில் போய் எரும மாடே எரும மாடே மணி 6ஆவது விடிஞ்சு ரொம்ப நேரமாவது சீக்கிரம் குளிச்சுட்டு வந்துட்டேன்னா நான் பாலை கறந்து பண்ணையில் கொடுத்து காசை வாங்கிட்டு வந்துடுவேன்னு சொன்னால் மாடு என்ன சொல்லும்? யாரா இவன் கோமாளின்னு நம்மளையே உத்து பார்க்கும். அப்புறம் அது பாட்டுக்கு திரும்பி படுத்து சாணி போடும். அள்ளி கொண்டு போய் உரக்குண்டில் போட்டுட்டு கையை மோந்து பார்த்தா வாசனை தலப்பா கட்டி பிரியாணி சாப்பிட்ட மாதிரி ஆளையே தூக்கும். எரும மாட்டை எழுப்புறதுக்கு ரெண்டே வழி தான். ஒன்று மிதிக்கணும், 2 மாடை அடிக்கிறதுக்குன்னே வச்சிருக்கிற கம்பால் 4 போடு போடணும். அப்படி போட்டால் தான் எழுந்து இன்னானைனா கூப்பிட்டியா அப்படின்னு கேட்கும். அடிமைகளும் அதே மாதிரி தான். ஆண்டான் அடிக்கிற வரைக்கும் வேலை செய்வாங்க, அடிக்கிறதை நிறுத்திட்டோன்னோ வேலை முடிஞ்சது போலன்னு சும்மா இருப்பாங்க. ஸ்பார்டகஸ்ன்னு ஒரு நாவல் இருக்குது, நியூ செஞ்சுரி புக் ஹவுஸில் கிடைக்கும், வாங்கி படிங்க. இல்லைனா 7 தலைமுறைகள் புத்தகம் ஜனவரி மாதம் சென்னை புக் ஃபேரில் கிடைக்கும். அடிமை சமூகம் எவ்வளோ ரணமானதுன்னு அது உங்களுக்கு கண்ணில் காட்டும். எல்லாம் சரிதான், ஆனால் வருஷம் ஃபுல்லாக விவசாயம் நடக்கும். என்ன ஒரு 6 மாதமோ 8 மாதமோ நடக்கும். மீதி 4 மாதம் அடிமைகள் வேலை இல்லாமல் வெட்டியாக தானே இருப்பாங்க.
நல்லா விடுவாங்களே ஆண்டைகள். அடிமைகள் வெட்டியாக இருந்தால் யார் எதிர்நாட்டு குதிரைப்படைகளை தடுக்கிறதுக்கு சீன பெருஞ்சுவர் கட்டுறது? யமுனை ஆற்றிலே ஈர காற்றிலே கண்ணனோடு நான் ஆட அப்படின்னு காதலின் சின்னமாக வெள்ளை வெளையர்னு மின்னுற தாஜ்மஹால் கட்டுறது யாரு? கல்லே இல்லாத தஞ்சாவூரில் பெரிய கோயில் கட்ட 60 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து கல்லை தூக்கிட்டு வந்துடுறது யாரு? காவிரி ஆற்று தண்ணி ஓடுற வேகத்துக்கு குறுக்கா கல்லணை கட்டுறது யாரு? செத்துப்போன எகிப்து நாட்டு பார்வ மன்னர்களுக்கு பிரமிடு கட்டுறது யாரு? உபரியை சேமிச்சு வைக்க தானிய கிடங்கள் கட்டுறது யாரு? ஏனுங்க சமா, நான் தெரியாமல் தான் கேட்குறேன். ஆசை மனைவியை சந்தோஷப்படுத்த நேபுகாத்நேச்சரா கல் எடுத்து பாபிலோன் தோட்டம் கட்டுனா ஆகாசத்தில் ரோசா பூ பூக்க உரமான அடிமைகளின் எண்ணிக்கை 6 லட்சம்னு வரலாறு சொல்லுது. இம்புட்டு பாடுபட்டு பல உலக அதிசயங்களை உண்டாக்குன அடிமைகளுக்கு நல்ல நல்லி எலும்பும் கரிசோருமா போட்டானுங்க? இல்லை, குடிக்க தண்ணி கூட கொடுக்க மாட்டானுங்க. குடும்பம், தனிச்சொத்து, அரசு இவைகளின் தோற்றத்தோடு கூடவே அடிமை சமூகமும் தோன்றியதுன்னு பார்த்தோம். இந்த மூன்றும் புராதன பொதுவுடைமை சமூகத்தில் இருந்துச்சா அப்படின்னா இல்லை. ஏன்னா அங்கிட்டு தனிச்சொத்துடைமை இல்லாத தாய்வழி சமூகம் இருந்துச்சு. அடிமை சமூகத்தில் இந்த மூன்றும் இருக்கிறதுக்கான காரணம் என்ன? ஏன்னா இங்கிட்ட தனிச்சொத்துடைமை இருக்கிற தந்தை வழி சமூக அமைப்பு இருக்குது. சரி, தாய்மொழி சமூகத்துக்கும் தந்தை வழி சமூகத்துக்கும் என்ன வேறுபாடு? ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா தாய்வழி சமூகத்தில் எந்த விதமான ஏற்றத்தாழ்வுகளோ அடக்குமுறைகளோ கிடையாது. காரணம், அம்மா, அப்பா, தம்பி, தங்கச்சி, அண்ணன்னு சொல்கிற குடும்ப அமைப்பு இல்லை. இது எனக்கு அது உனக்குன்னு பங்கு வைக்கிற சொத்துக்கள் எதுவும் இல்லை. இதெல்லாம் சரி அதெல்லாம் தப்புன்னு சொல்கிற சட்டத்திட்டங்களோ தண்டனைகளோ கொடுக்க அரசாங்கம் இல்லை.
ஆனால் பாருங்கள் மக்களே, இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு. என்னோட சொத்துக்களை எனக்கு பிறந்த என் மகனோ மகளோ தான் அனுபவிக்கணும். அது கைமாறும்போது கூட என் சாதி காரணத்துக்கு தான் கைமாறணும். குறுக்கால இளவரசனோ உடுமலைப்பேட்டை சங்கரோ பூந்து ராமதாஸ் கம்பெனி சொல்கிறாப்புல நாடக காதல் நடத்தி அதை தட்டி பறிச்சா கொலவணும்னு சொல்கிறாங்க. குடும்பமானம் போனதுக்காக திவ்யாவோட அப்பா தூக்குல தொங்கலாம், இல்லை ஆணவ கொலை பண்ணி இழந்த பெருமையை மீட்டதுக்காக கௌசல்யாவோட அப்பா ஜெயிலுக்கு போகலாம். இதையெல்லாம் கைகட்டி வேடிக்கை பார்க்குற தந்தை வழி தனி சொத்துரிமை அரசு என்ன பண்ணும்னா, ஆண்ட சாதி பெருமையை காப்பாற்றுறதுக்காக கூகுள் ராஜா வலை போட்டு தேடிட்டே இருக்கும். ஆனால் பாருங்கள், அவர் வாட்ஸ்அப்பில் டெய்லி 4 வீடியோ போடுவாப்புல, அப்போ கூட கண்டே பிடிக்க முடியாது. உயிர் சாதி சுவாதி கழுத்து அறுத்தது யாருன்னு அரசின் தூண்களான பத்திரிகையும் அரச சட்ட பாக்கெட்டில் வச்சிருக்கிற மாமாக்களும் பொங்குறப்ப வீடியோ ஆதாரம்னு எதையாவது காட்டி ராம்குமார் வாயில கரண்ட் கம்பியை விட்டு சட்டம் தன் கடமையை சட்டுன்னு நிறைவேற்றிடும். அரசுங்கிறது என்ன? அது ஆளும் வர்க்கத்தின் வன்முறை கருவி. அரசின் உறுப்புகள் எதெல்லாம்? இராணுவம், போலீஸு, சிறைச்சாலை, நீதிமன்றம், சட்டமன்றம், இதெல்லாம் அரசின் உறுப்புகள். அடிமை சமூகத்தில் இனக்குழுவோட தலைவன் ஆண்டான் தான் நீதிபதி. அவனோட இராணுவம் எதுக்காக இருந்துச்சு? அடிமைகளை பாதுகாக்கவா? இல்லவே இல்லை. அடிமைகளிடமிருந்து ஆண்டான்களை பாதுகாக்கிறதுக்கு, கூடவே அடிமைகள் ஆண்டான்களோட சட்டங்களை மீறுறப்ப தண்டிக்கிறதுக்கு. சில மெத்த படித்த மேதாவிகள் சொக்காவை பிடிச்சி டக்குன்னு ஒரு கேள்வியை கேட்டு போடுவாங்க. அப்போது கம்யூனிசத்தில் குடும்பம், அப்பா அம்மான்னு யாருமே இருக்க மாட்டாங்களா? அப்பா அம்மா இருக்கிறாங்களா இல்லையானெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் நிச்சயமாக சொல்கிறேன், தனிச்சொத்துரிமை இருக்காது. ஒருவேளை நீங்கள் பதற அப்பா அம்மா உறவு முறையில் குடும்பமும் அரசும் தனிச்சொத்தை பாதுகாக்கிறதுக்காக இருந்துச்சுன்னா சொல்கிறேன்னு வருத்தப்படாதீங்க, அதுவும் இருக்காது. நீ சொல்கிறத வச்சு பார்த்தா ஆண்டான் அடிமை சமூகம் அடிமைகளோட உழைப்பில் நல்லா தானே போய்கிட்டு இருக்குது. அப்புறம் அந்த சமூக அமைப்பு தகர்ந்து நிலப்பிரபுத்துவம் உருவாக என்ன காரணம்? அடிமைகளோட அயராத உழைப்பால் 5 ஏக்கர் நடந்துட்டு இருந்த விவசாயம் இப்போ 500 ஏக்கர் நடக்குது. குளிர்கால அரண்மனையை பாலைவனத்து பக்கத்தில் கட்டின அடிமைகள் இப்போ மலையுச்சியில் கோடைகால அரண்மனையை அட்டாச் டாய்லெட் அந்தப்புற வசதிகளோடு கட்டிட்டு இருக்கிறானுங்க. எங்கள் அப்பனோட பிரமிடு 30 அடி தான். ஆனால் என்னோட பிரமிடு குறைஞ்சது 50-60 அடியாவது இருக்கணும். இது எல்லாமே சீரும் சிறப்புமாக நடக்கணும்னா எல்லாத்துக்கும் தேவை அடிமைகள். சரி, இம்பிட்டு வருத்தப்பட்டு பாரம் சுமப்புற அடிமைகளுக்கு குடும்பம் இருந்துச்சா அப்படின்னா இல்லை. அடிமைகளுக்கு வயசானா என்ன பண்ணுவாங்க? அறுத்து வயக்காட்டில் போடுவாங்க. பின்ன வயசானவனை வச்சு காலம் முழுக்க கஞ்சி ஊற்ற அவன் என்ன ஆண்டைக்கு மாமனா இல்லை மச்சானா? கட்டட வேலை நடக்கிறப்போ ஒரு அடிமை செத்துட்டான்னு வச்சுக்கோங்க, நல்லதா போச்சு 4 செங்கல் மிச்சம்னு தூக்கி யூஸ் அண்ட் த்ரோ கப்பு மாதிரி போட்டு போயிட்டே இருப்பாங்க. சரி, 100 பேர் வேலை பார்த்த சுரங்கத்தில் இடிபாடுகளில் சிக்கி 50 பேர் செத்துட்டான்னு வைப்போம். இப்போ அந்த 50 பேரை மறுபடியும் எப்படி ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறது? அந்த 100 பேரை கொண்டு வந்து அதே டெக்னிக் தான், போர் போர் போர்னு போட்டி போட்டு போற போடுவாங்க. மற்ற இனக்குழுக்களோட செல்வங்களை கொள்ளையடிக்கவும் தன்னோட உற்பத்தியை பெருக்க தேவையான அடிமைகளுக்காகவும் தொடர்ச்சியாக போர்களை ஆண்டைகள் நடத்திட்டே இருந்தானுங்க. போர்களில் பெரும்பாலும் அடிமைகளை மொத வரிசையில் நிறுத்திட்டு ஆண்டைகளோட படைகள் பின்னாடி நின்னுக்கும். அடிமை என்ன பாரத் மாதா கி ஜெயின்னு சொல்லி சண்டை போட்டு ஆண்டையை ஜெயிக்க வச்சா ஆண்டை என்ன அவார்டாக கொடுக்க போகிறான்? பொண்டாட்டியும் இல்லை, புள்ளக்குட்டியும் இல்லை, காடு கண்ணியில் பகலாக பாடுபட்டு பட்டினி கிடந்து சாவறதுக்கு நீங்களே என்னை வெட்டி கொன்னுடுங்கடா எப்பான்னு கத்தியை கீழே போட்டுட்டு தலையை காட்டிட்டு நின்னான். பாதி பேர் போருக்கு போகிற வழியில் ஒன்றுக்கு இருந்துட்டு வரேன்னு புதர் பக்கம் போனானுங்க. அப்புறம் எங்கிட்டு வர்றது? அம்பிட்டுத்தான் எஸ்கேப்பு.
காத்தால் அடிச்சு எழுப்பி வயக்காட்டில் கொண்டாந்து விட்டுட்டு சாயந்தரம் கூட்டிகிட்டு வரலாம்னு போய் பார்த்தா விட்டமேனிக்கே குத்த வச்சிருக்கான். ஏன்டா வேலை செய்யலைன்னு கேட்டால் நீ ஏன்டா என்னை அடிக்கலைன்னு திருப்பி கேட்குறான். நானும் மனுஷன்தானடா, காலையிலிருந்து எத்தனை பேரைத்தான் அடிக்கிறது அப்படின்னு ஆண்டைகளால் பணி நிமித்தம் செய்யப்பட்ட கங்காணிகளின் கதறல் ஓசை காற்றில் கலந்தது. ஒரு கட்டத்தில் ஆண்டான்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாத கங்காணிகள் அடிமைகளுக்கு சில உரிமைகளை கொடுத்து மெல்ல மெல்ல நிலப்பிரபுக்களாக மாற ஆரம்பிச்சிட்டானுங்க. இது எல்லாத்தையும் விட அடிமைகளும் தான் எத்தனை வருஷம் அடி வாங்குவானுங்க. எம்புட்டு அடித்தாலும் வலிக்காத மாதிரியே வாழ்க்கை முழுக்க நடிக்கிறதுக்கு அவங்க என்ன கல்யாணம் முடித்த கணவன்களா? பொறுத்தது போதும் பொங்கியலுன்னு சின்ன சின்னதாக ஆண்டைகளுக்கு எதிராக கலவரங்கள் வெடித்து ஸ்பார்டகஸ் தலைமையில் ஒரு மாபெரும் அடிமைகள் எழுச்சி நடந்து ஆண்டைகளை தூக்கி போட்டு அல்லையில மிதிக்க உஷாரான ஆண்டைகள் உட்காந்து யோசிக்க ஆரம்பிச்சானுங்க. நாம ஏன் அடிமைகளை பார்த்து பயப்படுறோம்? ஏன்னா நமக்கு ஒரு குடும்பம் இருக்குது. நாம் செத்து போயிட்டா நம்ம பொண்டாட்டி பிள்ளைங்க நடுத்தருவில் நிற்கும். இந்த அடிமைகள் ஏன் வேலையும் செய்ய மாட்றானுங்க, பயப்படவும் மாட்றானுங்க? ஏன்னா அடிமைகளுக்கு யார் இருக்கா? பொண்டாட்டியா, புள்ளையா, குடும்பமா? அப்போது இந்த அடிமைகளை வழிக்கு கொண்டு வர இருக்கிற ஒரே வழி அடிமைகளுக்கு ஒரு குடும்பத்தையும் அவனோட வயிற்றுப்பாட்டுக்கு கொஞ்சம் நிலத்தையும் கொடுக்கணும். தனக்காக இல்லாட்டியும் தன்னோட குடும்பத்துக்காக கண்டிப்பாக அடிமை உழைத்தே தீருவான். அடிமைகளுக்கு ஒரு கனவு இருந்துச்சு. அதாவது இந்த அடிமை சமூகத்தை தகர்த்து எப்படியாவது மறுபடியும் புராதான பொதுவுடைமை சமூகத்தை கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு கனவு. நம்ம ஊரில் சில முன்னோர்கள் ஒன்று முட்டாள்களை குரூப் சுத்துதே அதே மாதிரி. ஆனால் உற்பத்தி சக்திகளின் வளர்ச்சியும் அதனால் உருவான உற்பத்தி உறவுகளும் தலையில நின்று தண்ணி குடித்தாலும் மீண்டும் நாம் அந்த பழைய சமூக அமைப்புக்கு போக விடாதுங்கிறத அடிமைகளுக்கு தெரியலை. 21ஆம் நூற்றாண்டு அடிமைகளையும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஆண்டைகளோட பக்கா பிளானிங் படி அடிமைகளுக்கு நிலங்கள் கொடுக்கப்பட்டது. நிலம்னா 10 ஏக்கர் கையில் கொடுத்து சாப்பிட சொன்னான்னு நினச்சிடாதீங்க. ஆண்டானோட 10 ஏக்கரில் அடிமை தன்னோட குடும்பத்தோட ஒரு ஓரமாக குடிசையை போட்டு உட்காந்துக்கலாம். ஒரு 5 சென்ட் இடத்துல காய்கறியோ கீரை தோட்டமோ போட்டு வயிற்று நிரப்பிக்கலாம். ஆனால் இதெல்லாம் நிரந்தரமாக கிடைக்கணும்னா ஆண்டையோட 9 ஏக்கரும் 95 சென்ட் நிலமும் எந்த தடையும் இல்லாமல் விளைஞ்சி வருஷத்தில் 2 போகமும் ஆண்டை வீட்டு வாசலில் டான்னு இருக்கணும். நம்ம ஊரில் கைகாசை போட்டு 2 ஆடு வாங்கி தெரிஞ்சவங்ககிட்ட கொடுத்து மேய்க்க சொல்லிட்டு 2 குட்டி போட்டால் ஒன்று நீ எடுத்துக்கன்னு சொல்லுவாங்களே. அப்புறம் வெளிநாட்டில் சம்பாதிச்ச பணத்தில் ஊரில் 2 ஏக்கர் வயக்காடை வாங்கி போட்டிருக்கவங்ககிட்ட பட்டத்துக்கு வாங்கி பயிர் வச்சு பணம் கொடுப்போமே, அதே தான். இதில் ஏதாவது கோக்குமாக்கு நடந்துச்சு ஆண்டை நிலத்தை பிடுங்கிட்டு துரத்தி விட்டுருவான். அப்புறம் குடும்பத்தோட பூச்சி மருந்து குடிச்சு சாக வேண்டியதுதான். நேற்று வரைக்கும் இவன் ஆண்டைக்கு அடிமை, இன்னையிலிருந்து ஆண்டையோட நிலமான பண்ணைக்கு அடிமை. தொடரும்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிகள்.